பொங்கலோ பொங்கல் பொங்கி வருதம்மா பொங்கி வருதம்மா, பொங்கிடும் மங்களம் தங்க வருதம்மா பொங்கி வருதம்மா, நிலவளம் நீர்வளம் பொங்க வருதம்மா பொங்க வருதம்மா. இந்த மாதிரி பொங்கும் மங்களம் எங்கும் நிலைத்து இருக்கணுங்கிறதுக்காக இந்த பொங்கல் பொங்கல் பொங்கல்ங்கிற வார்த்தையே கேட்கும்போது மனதில் மகிழ்ச்சி பொங்குறது இல்லையா? இப்ப நேத்து என்ன பார்த்தோம்? அது நிலப்பொங்கல். நிலைப்பொங்கலும் பார்த்தோம், நிலத்துல கும்பிடுறதையும் நாம பார்த்தோம். கழனி பொங்கல்லாம் வைப்பாங்க, வீட்டு வாசல்ல இந்த மாதிரி தோகை கரும்பையும் கட்டுவாங்க. இன்னைக்கு என்னன்னு கேட்டாக்க வெப்பத்துக்கான ஒரு நன்றி சொல்ற நாள். எதுக்கு வெப்பம் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். இந்த அண்டமாகிய இந்த உலகம் இயங்கணும்னாக்கா அதுக்கு சூடு தேவை, நல்ல வெப்பம் தேவை. அதே போல பிண்டமாகிய இந்த உடம்பு இயங்கணும்னாலும் வெப்பம் வேணும். உடம்பு குளிந்துடக்கூடாது. உடம்புல அந்த சூடு இருந்தாதான் சாப்பாடு ஜீரணமாகும். வேலை செய்யறதுக்கு சூடு வேணும். ஆக இந்த வெப்பம் நம்மளோட எப்படி இணைந்த ஒரு விஷயம் சொல்லுங்க. வானம், வானத்தில் இருக்கிற சூரியன், சூரியன் தர வெப்பம்தான் பயிரெல்லாம் விளையறதுக்கு சூரிய வெப்பம் ரொம்ப அவசியம். அதே போல மழை பெய்யறதுக்கும் சூரியன் ரொம்ப அவசியம். ஆக இந்த வெப்பத்திற்கான நாள் பொங்கல். குறிப்பாக சூரியனுக்கு நன்றி சொல்ற நாள், வானத்துக்கு நன்றி சொல்ற நாள். சூரியனுக்கு எதற்காக நாம் நன்றி சொல்றோம்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த சூரியன் மட்டும் அதோட கடமையை ஒழுங்கா செய்யலைன்னாக்க இந்த பருவங்கள் மாறாது, பன்னிரண்டு மாதங்கள் வராது, வசந்தம் இருக்காது, குளிர் இருக்காது. எத்தனை விஷயத்துக்கு இந்த ஒரு சூரியனை நம்பி இருக்கோம். காரணம், அவன் தருகின்ற வெப்பமான கிரணங்கள். அது அவனுக்கு தெரியுமா அப்படின்னாக்கா அவன் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறான். கோபமா இருக்கான்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த வெப்பம் நமக்கும் தேவை, நம்மளுடைய உடலுக்கு தேவை. சொல்லிடுவீங்களே விட்டமின் டி அப்படின்னுட்டு, அது விட்டமின் டி தனியாக இருக்கட்டும். உடம்புல சூரிய வெளிச்சம் படணும் ஆரோக்கியத்துக்கு. அதே போல பயிர்களுக்கும் சூரிய வெப்பம் தேவை. இதுக்கு என்ன பண்ணுவாங்க, கோவிலை சுற்றி இருக்கிறவங்க இதை சங்கராந்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க வடநாட்டிலெல்லாம். இந்த கோவிலை சுற்றி இருக்கிற வீட்டிலெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வாசல்ல பொங்கல் வைக்க மாட்டாங்க. இந்த வீட்டில் திறந்த முற்றம் எல்லா வீட்லேயும் இருக்கும். அங்கே ஒரு ரதம் போடுவாங்க. அந்த ஒரு ரதம் அப்படின்னாக்க தேர், ஒத்த தேரா போட்டு அதுக்கு ஒத்த சக்கரம் தான் இருக்கும். ஏங்க சக்கரம் ஒன்று இருந்தாக்க அந்த தேர் எப்படி போகும்? நான்கல்லவோ வேண்டும் அல்லது இரண்டல்லவோ வேண்டும் நீங்கள் நினைக்கலாம். இல்லை, சூரியனுக்கு ஒரே சக்கரம் தான். ஏன்னா அவன் காலையில் கிழக்க உதிச்சு அவன் மாலையில் ஒரே திக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கான். ராத்திரி மற்ற கண்டங்கள்லாம் போயிட்டு திருப்பி காலையில் இங்கே வந்து உதிச்சிடுறான். ஆக அவனுக்கு ஒரு சக்கரம்.
அதை எப்படி வரைவாங்கன்னு எல்லாமே சிம்பாலிக்காக இருக்கும். வாழ்க்கையில் ஏன் இதை பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம யோஜனை பண்ணலாம். அது உள்ளுக்குள்ளே ஆயிரத்தெட்டு அர்த்தம் இருக்கும். இப்போ ஒரு சதுர கோலம் போட்டு அதில் சூரியன் படமும் சந்திரன் படமும் அந்த அரிசி மாவுனாலேயே போடுவாங்க. வலதுகை பக்கத்தில் சூரியன் போடுவாங்க, இடதுகை பக்கத்தில் சந்திரன் போடுவாங்க. ஏன்னா சூரியனும் சந்திரனும் ஒளி, அதற்கான இரண்டு தேவர்கள் இல்லையா? இப்போ இந்த சதுரம் போட்டுட்டு இதுக்கு மேலே தேர் போல ஒரு கூடாரம் போல இந்த கரும்பெல்லாம் வச்சு கட்டுவாங்க தெரியுமா, அது போல போட்டு அதில் ரெண்டு கொடி போட்டிருப்பாங்க. உச்சியில் ஒரு கோபுரம் வச்சுருப்பாங்க. கீழே ஒரே ஒரு ஒத்த சக்கரம். இந்த ஒத்த சக்கரத்தை சில பேர் விஷயம் தெரியாமல் சக்கரம் போட்டு அதில் கோடு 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 கோடா நிறையா போட்டு நான் பெரிய சக்கரம் போட்டேம்பாங்க. இல்லை, அதில் பனிரெண்டு ஆரங்கள் மட்டுமே போட வேண்டும். இப்போ இந்த பனிரெண்டு ஆரங்கள் அப்படின்னா பனிரெண்டு கோடுகள் போடணும். இது என்ன? ஒரு சுழற்சியில் பனிரெண்டு ஆரங்கள் பனிரெண்டு மாதங்கள். அதை சுற்றி இன்னும் ஒரு, அதாவது ஒத்த இழையில போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக அதை சுற்றி இன்னும் ஒரு வட்டம் போட்டுட்டா அது இந்த சம்பத்சரம் ருதுக்கள், ஆறு ருதுக்களுக்காக ஒரு வட்டமும், இந்த வட்டம் சம்பத்சரம், இது உள்ள இருக்கிற பனிரெண்டு ஆரங்கள் பனிரெண்டு மாதங்கள். அப்புறம் நடுவில் என்ன பண்ணுவாங்க, ஒரு ப்ளஸ் மார்க் போட்டுட்டு ஒரு சின்ன வட்டம் போடுவாங்க. அது தேருக்கு என்ன அச்சாணி இல்லையா? ஆனால் இதோட உட்பொருள் என்ன? சாத்துர்மாசியம். மூன்று மூன்று மாதங்களாக நான்கு பிரிவு. ஸோ இங்கே ப்ளஸ் மார்க் போட்டு ஒரு வட்டம் போட்டால் சாத்துர்மாசியம், பனிரெண்டு ஆரங்கள் போட்டால் பனிரெண்டு மாதங்கள், அதை சுற்றி ஒரு வட்டம் போட்டால் சம்பத்சரம், அதையும் சுற்றி இன்னொரு வட்டம் போட்டால் அது வந்து ருத்துக்கள், ஆறு ருத்துக்கள் மாறி மாறி வருது இல்லையா? இப்படி ஒரு சூரியனுக்கு ரதக்கோலம் போட்டுட்டு இந்த திறந்த முற்றத்தில் எங்கே வெயில் படுதோ அங்கே போட்டுட்டு அதுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், பூவெல்லாம் சாத்தி தாம்பூலம், பழங்கள் எல்லாம், தேங்காய் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் பொங்கலை அங்கே முற்றத்தில் பொங்குற வழக்கம் இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க, சமையல் அறையில் அழகாக வெங்கலப்பானையை நல்லா தங்கம் போல தேய்ச்சி அதை அடுப்பில் வச்சு பாசிப்பருப்பும் அரிசியுமாக லேசாக வறுத்துட்டு அதை வந்து பாலும் தண்ணியுமா வச்சுருப்பாங்க. அது கொதிக்கிற போது இறைவனை வேண்டி ஒரு கை அள்ளி சுபம் போடுவாங்க இல்லையா, லாபம்னு போடுவாங்க. போட்டு அந்த சக்கரை பொங்கல் வெல்லமெல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்து வச்சுருவாங்க. அந்த திருவாதிரையும் போது நாம் செஞ்ச மாதிரியே ஒரு ஏழு கறி அல்லது ஒன்பது பதினொன்று எத்தனை விளையுது நம்ம நாட்டில், அந்த நல்ல நாட்டு காய்கறிகளாக போட்டு இதில் வந்து துவரம்பருப்பை வேக வச்சு அதில் போடுவாங்க சாம்பார் மாதிரி. ஆக பொங்கலும் குழம்பும் இவங்க தயார் பண்ணிடுவாங்க.
இங்கே உட்காந்து பூஜை பண்ணி முடித்த பிறகு பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு அப்புறம் சூரியனுக்கு பூஜை பண்ணிட்டு இந்த பொங்கலை அந்த உச்சி வேளையில் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாரும் சாப்பிட்றது. இது கோவிலை சுற்றி இருக்கிற வீடுகளில் நடக்கிற, முற்றம் இருக்கிற வீட்டில் நடக்கும். ஆனால் கிராமத்தில் எப்படி பொங்கல் கொண்டாட போகிறாங்க அதை பார்க்க போகிறோம். மொத்தத்தில் எல்லாத்துக்குமே வெப்பம்தான் ஆதாரம்ங்கிறத சொன்னோம். அங்கே வெங்கலப்பானையில் வைக்கிறோம். அந்த வெங்கலப்பானையும் நீங்கள் எவ்வளவு சூடு கொடுக்குறீங்களோ அந்த சூடு அப்படியே காப்பாற்றிட்டு இருக்கோம். ஆனால் கிராமத்தில் என்ன செய்வாங்க, எந்த வெப்பத்தால் உருவாச்சோ அதை வச்சு இவங்க பொங்கல் வைப்பாங்க. எது சூட்டில் எதை நல்லா வேக வைப்பாங்க? களிமண்ணை எடுத்து நல்லா அழகான பானை பண்ணி அதை சூளையில் சுட்டு, அங்கேயும் சூடு தானே, அந்த வெப்பமான அந்த பானையை குளிர்ந்த பிறகு எடுத்துட்டு வருவாங்க, வாங்கிட்டு வருவாங்க. அதில் தடவர பொருளும் வெப்பம். என்னங்க தடவுவாங்க, ஏதோ வெள்ளையாக பூசி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது ஒரு பெரிய கதைங்க. அங்கெல்லாம் கட்டி கட்டியாக சுண்ணாம்பு கிடைக்கும். இங்கே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வாங்கி நம்ம வெத்தலை பாக்கில் தடவுறோமே, அது இல்லை. அப்படியே கட்டி கட்டியாக சுண்ணாம்பு கிடைக்கும், நிலத்துலேருந்து கிடைக்கும். அதை எடுத்துட்டு வந்து தண்ணியில் முதல் நாள் ராத்திரி ஊற போட்டுருவாங்க. அதை தண்ணியில் போடும்போதே அது சூடாக இருக்கும், கொதிக்க ஆரம்பிக்கும். காலையில் நல்லா குளிந்துரும், குழஞ்சிரும். அதை எடுத்து ஒரு துணியில் கையில் சுட்டுடும் அப்படிம்பாங்க. சுட்டுடும்னா சூடு இல்லை, கை வெந்துடுங்கிறதுக்காக துணியில் தோச்சு அதில் அழகாக பூசிடுவாங்க. அந்த சுண்ணாம்பை பூசுவாங்க. ஆக வெப்பத்தில் சுடப்பட்ட ஒரு பானையில் வெப்பத்தில் உருவான அதே சுண்ணாம்பை எடுத்து ஒரு துணியில் எடுத்து அப்படியே நல்லா அழகாக பூசி விட்டுருவாங்க. அப்புறம் செம்மண், அதுவும் மண்ணுலாம் தரையிலேயே தான் கிடைக்கும், கடையில் வாங்க மாட்டாங்க. அந்த செம்மண்ணை எடுத்துகிட்டு வந்து நல்லா கரைச்சிட்டு அதில் மண்ணெல்லாம் இருக்கும், கொஞ்சம் பெரிய பெரிய பருக்கை கல்லெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு நல்லா செம்மண்ணில் இன்னொரு துணியை தோச்சு அதில் டிசைன்லாம் வரைவாங்க. குறிப்பாக சூரியன் சந்திரன் வரைவாங்க, கோலம் மாதிரியே இருக்கும். அந்த பானைக்கு அப்படி ஒரு அழகுபடுத்துவாங்க. இதோட கழுத்தில் என்ன தெரியுமா கட்டுவாங்க? அதுக்கு முன்னால் சந்தனம் குங்குமம் இடுவாங்க. மஞ்சள் தான் பொதுவாக வைப்பாங்க, ஆனால் சந்தனம் குங்குமம் இடுற வழக்கமும் உண்டு. ஏன்னா அது ஒரு தெய்வமாக கும்பிடுவாங்க இல்லையா? அப்போ சந்தனம் குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அதுக்கு கழுத்தில் ஒரு நெக்லஸ் போடுவாங்க, இஞ்சியும் மஞ்சளும். இப்போ இங்கேயும் ஒரு வெப்பம் இருக்குங்க. எப்படி? இப்போ மஞ்சளுக்கு வெப்பம் ஜாஸ்தி, நிறைய வெயில் இருந்தால் தான் மஞ்சள் நல்லா விளையும். இஞ்சிக்கு அவ்வளவா வெப்பம் தேவையில்லை, கொஞ்சம் குளிராக இருந்தாலும் பரவாயில்ல, அது முளைச்சிரும். ஆக குளிரும் வெப்பமும் மாறி மாறி, சூரியனே நீ எங்களுக்கு எது கொடுத்தாலும், நல்லது கொடுத்தாலும் சரி கெட்டது கொடுத்தாலும் சரி, நாங்களை சமாளிச்சுக்கிற அளவுக்கு எங்களை காப்பாத்திடுங்கிறதுக்காக தான் இந்த மஞ்சள், சூட்டில் வெப்பத்தில் விளைகின்ற மஞ்சளும் சற்றே குளிர்ச்சியான இடத்துல இருக்கிற இஞ்சியையும் மாற்றி கட்டுவாங்க. அது அழகாக இருக்கும், அந்த கழுத்தில் நெக்லஸ் போட்டுக்கிட்டு நல்லா இருக்கும். சரி, இப்போ நம்ம வீட்டெல்லாம் வெங்கலப்பானையில் செய்கிறவங்க அடுப்பில் செஞ்சிருவாங்க, சாணி போட்டு மெழுகி இருக்கும்ல.
அந்த அடுப்பில் கோலம் போட்டு அவங்க செஞ்சிருவாங்க விறகு வச்சு. ஆனால் கிராமத்தில் அப்படி இல்லை, வீட்டு வாசல்ல வைப்பாங்க. எல்லார் வீட்டு வாசல்லையும் சூரியன் படுற அந்த வாசலை நல்லா சுத்தமாக பெருக்கி நல்லா மெழுகி கோலமெல்லாம் போட்டுட்டு அந்த இடத்துல என்ன செய்வாங்க, பூமியை தோண்டி விட்டுருவாங்க. பூமியை தோண்டி விட்டு முதல் நாளைக்கு நிலத்தை பூஜை பண்ணாங்கல்ல, அதே நிலத்தை லேசாக தோண்டி விட்டுருவாங்க. அப்புறம் மண் அடுப்பு அன்னைக்கு செய்வாங்க. சரி, இதுக்கு எங்கெங்க மண், களிமண்ணா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, இப்போ இந்த பிள்ளையார்பட்டியில் என்ன தெரியுமா ஒரு சந்தோஷம், மறந்து போன விஷயம் மறந்து போன விஷயங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா நாங்கள் சொல்கிறோம். எதுக்கு இதில் நோட்ஸ் எடுத்துக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டால் கடைசியில் தீசிஸ் ப்ரெசன்ட் பண்ணிங்கன்னா டாக்டரேட்டே கிடச்சிருங்க. அப்படி விஷயங்களை சொல்ல போகிறோம். இப்போ இந்த கரையான் புத்து சிதிலம் அடைஞ்சிருக்கும். கரையான் புற்று கட்டும், ஆனால் அதில் போய் இருக்கிறது பாம்பு. பார்த்தீங்களா, யாரோ வீடு கட்டி யாரோ இருக்கிற மாதிரி தான். இப்போ இந்த சிதிலமான அந்த கரையான் புற்று மண்ணை எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மண் அப்படியே சாஃப்டாக இருக்கும். அது எங்கேருந்து தான் அது வாயில் அப்படி சாஃப்டாக ஆக்குதோ தெரியல. அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா குழச்சி உருண்டை பண்ணுவாங்க. அதுக்கு முன்னால் ஒரு பெரிய ரவுண்டு பண்ணி அதை தட்டுவாங்க, யானைக்கால் மாதிரி. அதுதான் பூமியில் வச்சுருவாங்க. இங்கே தோண்டி வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு மேலே அதை வச்சுட்டு அஞ்சு உருண்டை பண்ணுவாங்க. முன்னால் ரெண்டு, பின்னால் மூணு. இப்போ அஞ்சு உருண்டை இருக்குல்ல. ஆமாம், இது மேலே களிமண் பானையை வச்சா என்ன ஆகும்? நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த நல்ல சுண்ணாம்பு தடவி சூரியன் சந்திரன்லாம் வரைஞ்சி ச சந்தனம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு அழகாக நெக்லஸ் போட்டுட்டு இருக்கே இந்த பானையை, அதை தான் வைப்பாங்க அந்த அடுப்பில். அந்த அடுப்பை வச்ச உடனேவே ஈரமாக தான் இருக்கும். அதுக்கு மேலே கோலம் போடுவாங்க, செம்மண்ணால் பட்டை போடுவாங்க. ஏன் இந்த செம்மண் கோலம், ஏன் இதுக்கு இப்படி அதுக்கு ஒரு பட்டை அப்படின்னாக்கா தெய்வமாக கருதுறதுனால. அதை சூரியனுடைய ரெப்ரசன்டேட்டிவாகவே அவங்க நினைக்கிறாங்க. சூரியனை போய் கும்பிட முடியாது, சூர்யா நீ தான் இந்த இடத்துல அப்படியே நெருப்பாக இருக்க, அங்கே வெப்பம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டாள் கூட சொல்லுவா, வெப்பம் கொடுக்கும் விமலா, யார் எதிரிகளுக்கு வெப்பம் கொடுப்பவனேன்னுட்டு. இந்த வெப்பம் நமக்காக. இப்போ இந்த பானைக்கு நல்லா எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணிட்டாங்கல்ல. முதல் நாளைக்கு இதெல்லாம் அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னால் தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு தான் எடுப்பாங்க. இல்லாட்டி நீங்கள் தண்ணி ஊற்றினீங்கன்னா சுர்ருன்னு உறிஞ்சிக்கும். இப்போ இதில் பாலும் தண்ணியுமா வச்சு அதே பயத்தம்பருப்பு அரிசி, புதிய அரிசி, அந்த புது நெல் வருதுல்ல அறுவடையாய் மார்கழி மாசத்துல, அந்த புது நெல், அப்பா புது கரும்பு புது வெல்லம் எல்லாத்தையும் கிட்ட கொண்டாந்து வச்சுக்கிட்டு இந்த குழி இருக்குல்ல அதுக்குள்ள எருமுட்டை வைப்பாங்க. இப்போ இந்த முட்டைங்கிற வார்த்தையை பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்ல விரும்புகிறேன்.
அக்ரஹாரத்தில் என்ன செய்வாங்க, இந்த தாளக குழம்பு செஞ்சுட்டு இந்த சாம்பார் செஞ்சுட்டு அதுக்கு தாளிச்சு கொட்டும் பொழுது சொல்லுவாங்க, ஒரு முட்டை எண்ணெய் விட்டு அதில் கடுகு பெருங்காயம் வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா செவந்த உடனே அதில் மேலே விட்டுடு அப்படிம்பாங்க. ஒரு முட்டை எண்ணெயா? என்னங்க அவங்கெல்லாம் வெஜிடேரியன் இல்லையா, என்னங்க முட்டைங்கிறாங்க? நீங்கள் யோசனை பண்ணீங்களா? முட்டைங்கிற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று சிறு கரண்டி. நீங்கள் அகராதியில் போய் பார்க்கலாம், கதிர்வேல் பிள்ளையோட அகராதி எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது, சிறு கரண்டிக்கு முட்டை என்று பெயர். இது எரு முட்டை அப்படின்னாக்கா முட்டைனா தவிடு. இப்போ இந்த எரு முட்டை அப்படிங்கிறது எதுலேருந்து பண்ணுறாங்க? வரட்டி. வரட்டி தட்டுவாங்களே கிராமத்துலலாம், சாணியை தவிட கையில் தொட்டுக்கிட்டு அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த சாணி உருண்டை பண்ணி அதை த இதில் உமியில் நல்லா தோச்சு தட்டுவாங்க. தட்டி சுவத்தில் ஒட்ட வச்சுருப்பாங்க. அது காஞ்ச உடனேவே எடுத்து ஒரு மாதிரி தொட்ட உடனே வந்துடும். அதை வெயிலில் காய வைப்பாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா காய வச்சா அந்த எரு அவ்வளவு நல்லா கண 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 கணன்னு எரியும். அங்கேயும் வெப்பம். இந்த எரு முட்டையை நல்லா ரெண்டாக உடச்சி அடுப்பில் வச்சு கற்பூரத்தை வச்சு ஏற்றுவாங்க. அங்கேயும் வெப்பம். நீங்கள் பாருங்க, அந்த சூரிய வழிபாடுல உடனே தீக்குச்சியை வச்சு பற்ற வைக்கிறதே கிடையாது. அதை தெய்வம்னு நினைக்கிறதுனால கற்பூரத்தை வச்சு ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றி அது நல்லா கண கணன்னு எரிய ஆரம்பிக்கும் பொழுது விறகு அதில் வைப்பாங்க. பால் பொங்கும். அந்த பொங்கி வழியிற போது எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, எந்த பக்கம் பொங்குது பாரு அப்படின்னு. அந்த அந்த பானை மேலே எல்லாருடைய கண்ணும் இருக்கும், சந்தோஷமா இருக்கும், பக்தியோட கும்பிடுவாங்க. இந்த எருமுட்டையை பற்றி இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நாங்கள்லாம் கிராமத்துக்கு போகும்போது அடுத்த நாள் காஞ்சிருக்கும்ல, அடுப்பெல்லாம் அணைஞ்சிருக்கும்ல, அப்போ அந்த எருமுட்டையோட அது அப்படியே சாம்பல் வடிவம் அப்படியே இருக்கும். அதை எடுத்து அப்படியே சலிச்சிட்டு பல்லு தேய்ப்போம். அதுதான் பல்லு தேய்க்கிற சாம்பல். யாருக்கும் பல்லு விழலிங்க, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த பொங்கலோ பொங்கல்னு கத்தி அப்போ அந்த அரிசியும் பருப்புமா போட்டு அது நல்லா வெந்துச்சான்னு பார்க்கறதுக்கு இங்கே வெங்கல பானைக்கு வெங்கல கரண்டி, அங்கே எப்படி தெரியுமா அகப்பைன்னு ஒன்று, அதுவும் இயற்கையில் இருக்கிற பொருள்களை வச்சே செய்வாங்க. கொட்டாங்குச்சின்னா தெரியுமா? தென்னஞ்சிரட்டை மூணு கண்ணு இருக்குமே, அந்த பக்கத்தை எடுத்துக்கணும். அதில் மூங்கில் பிளாச்சுன்னு சொல்லுவாங்க. மூங்கில நீங்கள் அப்படியே பொழந்தீங்கன்னாக்கா இவ்வளவு அகலத்துக்கு அங்கே பிளக்கிறதுனால அது பேர் பிளாச்சுன்னு பேர். மூங்கில் பிளாச்சு அல்லது மூங்கில் குச்சியை எடுத்து இந்த மூணு கண்ணில் ரெண்டு கண்ணு இருக்குல்ல, அது ரெண்டையும் அப்படி சொருகி விட்டுருவாங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒரு கரண்டி தயார்.
எப்படி பாருங்க, இதுக்குன்னு போய் கரண்டி எடுக்க மாட்டாங்க. இந்த அகப்பையால் நல்லா துழாவி விட்டு அந்த யா எந்த அம்மா பொங்கல் வைக்கிறாங்களோ ரொம்ப பக்தியாக வைப்பாங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டு சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டுலாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது தெய்வத்துக்கு செய்கின்ற வழிபாடு, சூரிய வழிபாடு. அந்த சாதத்தை எடுத்து நல்லா மசிஞ்சிருச்சான்னு பார்ப்பாங்க. மசிஞ்ச பிறகுதான் அதில் வெல்லத்தை நுணுக்கி வச்சுருப்பாங்க. வெல்லத்தை போட்டுட்டு இந்த வெல்லம் எல்லாம் சேர்ந்து பொங்கல் அப்படியே தள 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 தளன்னு வரும், தங்க கலரில் இருக்கும். அப்போ நெய்யில் முந்திரி பருப்பு, திராட்சை பழம் அதெல்லாத்தையும் நல்லா வறுத்து, அது வேறு அடுப்பில் செய்வாங்க, இந்த அடுப்பில் சேர்க்க மாட்டாங்க, வேறு அடுப்பில். இப்போ மேலே ஒரு பெரிய பானை, இங்கே ஒரு சின்ன பானை. எப்போதுமே தோடியாக சொல்லுவாங்க, அதுக்கு தோடு இது, அதாவது தோடி பானை. இது ரெண்டையும் வச்சு ரெண்டுக்கும் சக்கரை பொங்கலில் இவ்வளவு முந்திரி பருப்பு, திராட்சை பழம், ஏலக்காய்லாம் போட்டு இறக்கி வச்சா சூரிய பகவான் இறங்கி வந்தே சாப்பிட்டுட்டு போகலாம், அவ்வளவு ருசியாக இருக்கும். இப்போ பொங்கல் செஞ்சாச்சு, அதை சாமி கிட்ட எப்படி வைப்பாங்கன்னு உங்களுக்கு சொல்லணும்ல. இந்த களிமண்லேயே கோவில் மாதிரி கட்டுவாங்க, பாத்தி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நல்லா பாத்தி கட்டி அது நடுப்புற களிமண்ணில் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு அது தலையில அருகம்புல் சொருகி வச்சிருவாங்க. அவர் தான் அங்கே நடுநாயகமாக இருப்பார். அப்போ இந்த பொங்கலை செஞ்சாச்சுல்ல, அதை கொண்டாந்து சாமி கிட்ட எப்படி தெரியுமா வைப்பாங்க? ஒரு தட்டோ பிரிமனையோ எல்லாம் வைக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் என்ன நிறைய கிடைக்கும் அவங்களுக்கு, இந்த நெல்லெல்லாம் அடித்து தாள் இருக்குமில்ல, அந்த தாளை பாக்கி எல்லாத்தையும் உருவி போட்டு இந்த தாளையே அப்படியே முறுக்கிட்டு அதில் இருக்கிற அந்த தாளை பிச்சு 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 அழகாக சுற்றி வைப்பாங்க. எனக்கு இந்த தூக்கணாங்குருவி கூடு எப்படி இயற்கையில் அழகோ அது போல் கிராமத்தில் செய்கிற அந்த பிரிமணை அவ்வளவு அழகாக இருக்கும். ரெண்டு வச்சுட்டு அந்த கோவில் மாதிரி கட்டுறாங்கல்ல, பிள்ளையார் நடுப்புற சுற்றி பாத்தி கட்டி இங்கே ஒரு பானை அங்கே ஒரு பானை வச்சுருப்பாங்க. அப்புறமா இது சக்கரை பொங்கல். இன்னொன்றுல என்ன பண்ணுவாங்க, வெள்ளை பொங்கல்னு ஒன்று பண்ணுவாங்க. அது என்னன்னு கேட்டாக்கா புது அரிசி குழஞ்சிரும். நாள்பட்ட அரிசி தான் நாம் இப்போ கடையில் வாங்கி சாப்பிட்றோம், ஏன்னா அது நெத்து நெத்தாக இருக்கணும்னுட்டு. அந்த வருஷம் அப்போ விளைஞ்ச அரிசியை நீங்கள் பண்ணிங்கன்னா அப்படியே குழஞ்சிரும். ஆக கிராமத்தில் பொங்கல் வைக்கிறதுங்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொன்னேன்? புது நெல், கரும்பு, பனங்கிழங்கு, அங்கே விளையிற அந்த கொடி வழியில் பிறக்கிற எல்லா காய்கறியும் எடுத்துகிட்டு வருவாங்க. பூசணிக்காய், பரங்கிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், இதெல்லாம் நீங்கள் சேர்க்குற பொழுது நம்ம மண்ணின் மனம் குறையாத ஒரு குழம்பு, இந்த மண்ணின் வளம் குறையாத ஒரு பொங்கல். உங்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லா நன்மையும் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சேர்த்தாங்க. இப்படித்தான் பொங்கல் வைக்கணும்னு ஒரு முறை வச்சாங்க. இது எல்லாத்தையும் அந்த சுவாமிக்கு எப்படி படைப்பாங்க? வாழைப்பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ எல்லாம் அங்கேயும் வைப்பாங்க. அதே நேரத்தில் இந்த பூசணி இலை, பூசணி கொடியிலேருந்து இலை அஞ்சு இலை பறிச்சுட்டு வந்து அந்த பிள்ளையாருக்கு முன்னால் வச்சு அதில் இந்த வெள்ளை சாதத்தை போட்டு இந்த ஏழு கறி போட்டு செய்வாங்கல்ல குழம்பு, ஏழு காய்கறி போட்டு, அது இந்த மொச்சப்பயிரில் சுண்டல் பண்ணியிருப்பாங்க, அது எல்லாத்தையும் வச்சு படைப்பாங்க. யார் அந்த வீட்டுக்கு பெரியவங்களோ அவங்க கற்பூர ஆரத்தியை எடுத்து பிள்ளையாருக்கு ஒரு தரம் காட்டிட்டு இந்த ஆகாசத்தில் இருக்கிற அந்த சூரியனுக்கு காட்டுவாங்க. எல்லாரும் ஆகாசத்தில் சூரியனை பார்த்து கும்பிடுவாங்க. ஆனால் சூரியனுக்கு முன்னால் அந்த கற்பூர ஒளி ஒன்றுமே இல்லை. ஆனால் நம்மளுடைய பக்தியை வேற எப்படி காட்ட முடியும்? சூரிய ஒளி எங்க, கற்பூர ஒளி எங்க? ஆனால் அப்பனே உங்களுக்கு உங்களுக்கு நீராஜனம் செய்கிறோம், அதாவது நல்ல கற்பூர ஆராதனை செய்கிறோம். என்னென்னைக்கும் நீங்கள் மகிழ்ச்சியோட இந்த பொங்கல்லாம் ஏற்றுக்கிட்டு சாப்பிட்டுட்டு எங்களையும் வருஷம் பூரா நல்லா சாப்பிட்ற அளவுக்கு நெல் கொடுத்து வளம் கொடுத்து எங்களெல்லாம் நல்லா காப்பாற்றணுமப்பா. சூரிய பகவானே, வருண பகவானே, இந்திர பகவானேன்னுட்டு எல்லாரையும் முன்னிட்டு பிள்ளைங்கள்லாம் அந்த கற்பூரத்தை ஒத்தின பிறகு விழுந்து கும்பிட்டு அதாவது கரும்பை எடுத்துக்கிட்டு எடுக்கும் ஓட்டம். எதுக்கு? கடிக்கத்தான். மார்கழி போய் தை பிறந்துடுச்சு. அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் இந்த பொங்கல் இருக்கட்டும், இந்த தை மாதம் பிறந்துருச்சு, தை பிறந்தால் வழி பிறக்கும். நம்ம வழி வழியாக இதே தான் கேட்டுட்ருக்கோம். எப்படி பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஆண்டாண்டு காலமாக இதையே சொல்லிட்டு இருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இது வரைக்கும் நடக்காத காரியங்கள் நடக்கும். ஏன்னு கேட்டால் வீட்டில் நிறையா நெல் இருக்கும், நல்லா கையெடுத்து நிறைய செலவழிக்க முடியும். அந்த தைரியத்தை தரக்கூடிய மாதம், மகிழ்ச்சி தை தைன்னு நமக்கெல்லாம் மனசில் அப்படி கூத்தாடிக்கிட்டு வரப்போகிற அந்த பொங்கல் நன்னாளை உங்கள் எல்லாரோடையும் வாழ்த்தோட சொல்லவா, இல்லை ஒரு பாட்டோட சொல்லவா? பொங்கலோ பொங்கல் பொங்கி வருதம்மா, பொங்கி வருதம்மா, பொங்கிடும் மங்களம் தங்க வருதம்மா, தங்க வருதம்மா, நிலவளம் நீர்வளம் பொங்க வருதம்மா, பொங்க வருதம்மா, நிலமெல்லாம் செழித்திட பொங்கல் வந்ததம்மா, பொங்கல் வந்ததம்மா.